முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி, வீரேன் மெர்ச்சன்ட் மற்றும் ஷைலா மெர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மெர்ச்சண்டை வருகிற 12ஆம் தேதி திகதியில் திருமணம் செய்யவுள்ளார். அதற்கு முன்னதாக கல்யாண கொண்டாட்டங்கள் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. இரண்டு கொண்டாட்டத்திலும் பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். தற்போது சங்கி போன்ற பல சம்பிரதாய நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அதிலும் அமிதாப் பச்சன், சல்மான் கான், ஷாருக் கான், ரன்வீர் கபூர், ஆலியா பட், எம். எஸ். தோனி என பலர் கலந்து கொண்டுள்ளனர். அவ்வப்போது இவர்களுடைய திருமண நிகழ்வுகளும் திருமண விழாவில் கலந்து கொண்டவர்களின் சிறப்புகளும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது ஆனந்த் அம்பானியின் மாமியார், அதாவது ராதிகா மெர்ச்சன்டின் தாயாரின் சொத்து மதிப்பு வெளியாகியுள்ளது. ராதிகா மெர்ச்சன்ட் கோடீஸ்வரரான வீரேன் மெர்ச்சன்ட் மற்றும் ஷைலா மெர்ச்சன்ட்டின் மூத்த மகள். என்கோர் ஹெல்த்கேர் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியான வீரேன் மெர்ச்சண்டை மணந்த ஷைலா மெர்ச்சன்டிற்கும் கோடியில் சொத்து காணப்படுகிறது. வெற்றிகரமான மருந்து நிறுவனமான என்கோர் ஹெல்த்கேர் இன் நிர்வாக இயக்குநர்களில் ஷைலா மெர்ச்சன்டும் ஒருவர். இந்நிறுவனத்தின் மொத்த மதிப்பு சுமார் 2000 கோடி ரூபாய். குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் பிறந்த ஷைலா மெர்ச்சன்ட் மும்பையில் உள்ள ஆக்டிவிட்டி உயர்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். பின்னர் தொழிலதிபர் வீரேன் மெர்ச்சண்டை திருமணம் செய்து கொண்டார். தம்பதியருக்கு ராதிகா மற்றும் அஞ்சலி என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்கள் நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழுவில் உள்ளனர். என்கோர் ஹெல்த்கேர் தவிர Atharva Impex private limited, Haveli traders private limited மற்றும் ஸ்வஸ்தி கிட்ஸின் பிரைவேட் லிமிடெட் போன்ற பல நிறுவனங்களில் ஷைலா மெர்ச்சன்ட் இயக்குனர் பதவிகளில் இருக்கிறார். ஷைலா மெர்ச்சன்ட் மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் இருவரின் சொத்து மதிப்பு சுமார் 0.10 கோடி ரூபாய் ஆகும். ஷைலா மெர்ச்சன்ட் மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் இருவரின் சொத்து மதிப்பு சுமார் 10 கோடி ரூபாய் ஆகும். ராதிகா மெர்ச்சன்டின் தந்தை வீரேன் மெர்ச்சன்டின் நிகர மதிப்பு 755 கோடி ரூபாய் ஆகும். மொத்தமாக இந்த குடும்பத்தின் நிகர மதிப்பு சுமார் 900 கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது.